Hello A P family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன தடவை பிராங்க்குங்கிற பேர்ல காரை கொண்டு போய் நான் எங்கேயோ இடிச்சிட்டேன், அதனால வந்து அது சர்வீஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு என்னை செய்ய செய்யின்னு செஞ்சுட்டா அஞ்சலி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதுக்கு ரிவெஞ்ச் பிராங்க் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். உடனே எடுத்தா கண்டிப்பா அவள் ஏமாற மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால தான் இவ்வளோ நாள் கொஞ்சம் பொறுத்திருந்து நாம வந்து இவ்வளோ நாளா பதுங்கி இல்லை பாயிறதுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நானும் பொறுமையாகவே இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு வீடியோ போச்சு. இதுதான்டா நமக்கு நேரம்னு சொல்லிட்டு இப்போ நான் களத்தில் குதிச்சிருக்கிறேன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
போனா போது இதுக்கப்புறம் வந்து பிராங்க் வீடியோவே பண்ண வேணாம், எதுக்கு சின்ன பிள்ளைய போட்டுக்கிட்டு உயிரை வாங்கிக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தேன்.
ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே.
ஏன்னா போன பிராங்க் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். என்னை வச்சு செஞ்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் கீழே கமெண்ட்லேயே நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் ஆதங்கத்தை கொட்டியிருந்தீங்க. கேமராவை மறைச்சி வச்சு அது மூலயமா ஒரு பிராங்க் எடுக்கிறது அஞ்சலி பிரபாகரனோட ஸ்டைல்னா, கேமராவை ஆன் பண்ணி அதுக்கு முன்னாடியே அவளை உட்கார வச்சு பிராங்க் செய்கிறது தான் அந்த பிரபாகரனோட ஸ்டைல். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அவளை வந்து பொதுவாகவே நம்ம Anjali Prabhakaran சேனலுக்கு வந்துட்டு ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து வீடியோஸ்லாம் வரும், ஐ மீன் ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். ஹேர் ஷாம்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது, இல்லை பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எதுனா வருது அப்படின்னா அதை உடனே வந்து நம்ம போட மாட்டோம். கண்டிப்பாக அஞ்சலி வந்து அந்த மாதிரி போட மாட்டா. அந்த ப்ராடக்டை வந்து எடுத்து அவள் அப்ளை பண்ணி பார்த்து ஒரு ஒரு நாளுக்கு அப்புறம் தான் அதையும் ஒரு வீடியோவாக எடுத்து, ஏன்னா அதனால் எதனா சைடு எஃபெக்ட் வந்துருச்சுன்னா அதனால் அதையும் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து ஒரு வீடியோவாக ஆக்கி உங்களுக்கு வந்து போடுவாள். இதை வந்து வாங்குங்க, இது நல்லா இருக்குது அப்படிங்கிற பேரில் போடுவாள். ஸோ இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இவளை ப்ராங்க் பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ராங்காக பண்ணணுங்கிறதுக்காக அவளுக்காக ஒரு க்ரீம் ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இதை வச்சு இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ப்ராங்காக அவளுக்கு அமையணும். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிவெஞ்ச் ப்ராங்காகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஹேர் க்ரீம் அன்னைக்கு அவள் மண்டையில் போட்டு அவளை அலற விடலை நான் பிரபாகரனே கிடையாது. <laughs> அதனால இந்த ஹேர் க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, சூப்பரான ஒரு ஹேர் க்ரீம்.
ஓய் ஏய், நான் எடுக்காத எதுக்கு தனியா எடுத்துட்டு இருக்க?
ஸோ ஆமாம் ஆமாம் அதனால தான்ப்பா இந்த ஹேர் க்ரீம் வந்து ஒரு நல்ல ஹேர் க்ரீம் மக்களே. இதை வந்து இதில் என்னென்ன ஆயுர்வேதிக் பொருட்கள், சுக்கு, மிளகு, திப்பிலி.
ஏன் மெண்டல், நான் ஓவர்ல பண்ணிட்டு இருக்கேன், நீ பாட்டு எடுத்துட்டு இருக்க. நான் சொன்னா welcome.
ஆ ஆ ஆமாப்பா, இல்லைப்பா, என்னப்பா, இல்லைப்பா, என்னப்பா, இல்லை இது ப்ரொமோஷன் வீடியோக்கு வந்துருக்குதுப்பா.
நான் என்ன கட்டுறேன்?
இதை நான் வந்து எடுக்கலான்ட்டு இருந்தேன், நீ வேர்க்கலாம்.
வேக்கல என்ன? அதான் என்கிட்ட சொல்லி தான் நான் எடுத்துட்டு ட்ரைபாட் இருக்கு, ட்ரைபாட்லயே போட்டு உட்காந்துட்டு இருக்கலாம்ல.
ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்ட்ரோ கொடுக்கணும்ல. இதில் வந்து என்னென்ன ஆயுர்வேதிக் மூலம்,
ஹலோ மக்களே, என்ன என்ன ப்ராடக்ட் இது?
இது வந்து ஒரு ஹேர் க்ரீம் பா தம்பி. இந்த ஹேர் க்ரீம் வந்து நம்ம தலையில் போட்டோம், அதாவது லேடிஸ்க்கு.
நீ இருற கம்மல் கூட போடலடா, லிப்ஸ்டிக்கும் போடல.
சரி போட்டு வாப்பா தம்பி.
காட்டாத, இரு இரு. சரி எடு. அழகா தான் இருப்பேன்.
ம் ம் இது வந்து ஒரு ஹேர் க்ரீமு சரியா?
ம் எடு. நீ எத்தனை வாட்டி சொல்லுவ?
அதான்ப்பா நீ கே நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிய.
ம் சரி சரி.
ஆ இது வந்து ஒரு ஹேர் க்ரீமு, லேடிஸ்க்கு பிரத்யேகமாக யூஸ் பண்ணுறதான்.
ம் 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 ம்
இதை வந்து இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல சரியா? அதனால் நீங்கள் வந்து
அப்புறம் நீ எப்படி வாங்கிட்டு வந்த?
ப்ரொமோஷனுக்குப்பா, ப்ரொமோஷன் வீடியோக்கு வந்திருக்கு Anjali பிரபாகரனுக்கு தான்.
சரி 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 சரி, ஓகே ஓகே. ம், அஞ்சலி பிரபாகரனுக்கா?
ஆமா, அதுக்கு தான்.
அப்ப என்ன கூப்பிடாம நீ மட்டும் நின்னு பண்ணிட்டு இருக்கியா?
இல்லை, இது வந்து ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒய்ஃபுக்கு வந்து இது கொடுக்குற மாதிரியாம், சர்ப்ரைஸாக கொடுக்குற மாதிரி.
என்ன பிராண்ட் இது? ஒண்ணுமே போல, பிளைனா இருக்கு.
திடீர்னு நீ உள்ள வருவேன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால நான் அதை நான் முதல்லயே அவங்க சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நீ வந்தோடனே பதறிடுச்சு ஒரு மாதிரி.
ஓ, என்ன என்ன பிராண்ட் இது?
ம் இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா உன் தலையில இது பிராண்டு வந்து இது இக்னோமா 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 சோஃபியா.
சும்மா சோஃபியா.
ஆமாம், இக்னோமா சோஃபியான்ட்டு ஒரு ஆமாப்பா, புது பிராண்டு.
சரி, ஓகே ஓகே, போலாம். ஓகே.
அதை இதை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா மண்டையில் அப்பி அப்ளை பண்ணிட்டு அதில் நீ என்ன ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவாக பதிவு பண்ணி மக்களுக்கு சொல்லணுமா.
ஓ, ஹானஸ்ட் ரிவ்யூ கேட்டிருக்காங்க.
ஹானஸ்ட் ரிவ்யூவாக கேட்டிருக்காங்க. அப்படி போயிடலாமா?
கேட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது, கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், கேட்டிருக்காங்கப்பா.
ம், ஆமா.
மரியாதை கொடுக்கணும் இல்லையா? ஸோ மக்களே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாமா? இன்னைக்கு வந்து ஆ ஆ ஆ இது வந்து ஹானஸ்ட் ரிவ்யூவாக கேட்டிருக்காங்க.
ஈ கேட்டிருக்காங்கன்னு சொல்லு இன்னொரு வாட்டி, அது கட் பண்ணிட்டு இது போட்டுக்கலாம்ல. ஆ ஓகே.
ம் ஸோ ஹானஸ்ட் ரிவ்யூவாக கேட்டனால நம்ம இன்னைக்கு அஞ்சலியோட மண்டையில வந்து இதை அப்ளை பண்ணி, ஏ உமன்ஸ் ஹேர் உமன்ஸ் Haircream பாது.
ஸோ ஏய் ஏன் மண்டையில, ஏன் உன் மண்டையில நான் இப்பதான் குளிச்சேன், இப்பதான் நான் குளிச்சேன். யாருமே
எப்பா எனக்கு கை வலிக்குதுப்பா, ரொம்ப நேரம் எனக்கு இது பண்ண விடாதங்க வா, கச கசங்க கூடாதுங்க வா.
நான் அதான் ட்ரை பண்ணல இப்போ. இல்ல எனக்கு என்னன்னா, நான் இப்பதான் தலை குளிச்சேன். இப்ப தலை குளிக்கணுமா? அது போட்டா இல்ல அப்படியே விட்டுறணுமா?
தலைக்கு கு இல்லை குளிக்க தேவையில்ல.
குளிக்க தேவையில்ல.
ஆமா, அது அப்படியே ட்ரை ஆகி காஞ்சி ஒரு மாதிரி சூப்பர்.
சரி, ஆ
இல்ல உனக்கு பளபளப்பு தன்மையை கொடுக்குமா மண்டையில.
சீரம் மாதிரி.
என்னை ரொம்ப நேரம் பேச விடாதவா, நான் வந்து அப்ளை பண்ணலாம்.
சரி ஓகே.
நீ இப்போ திடுதுப்புன்னு வந்தேன்னா நான் ஒரு பிளானிங்கா போய் இது பண்ணலான்னு பார்த்தா நீ என்னப்பா நீ
இப்படி இப்படி வச்சுன்னா நான் எப்படி எப்படி நீ அப்ளை பண்ணுவ? ஒரு கையில போன் வச்சுட்டே அப்ளை பண்ணுவியா?
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா.
இந்தா என்னாச்சு?
ம் ம் இல்லை இல்லை, அந்த ஆங்கிள் எங்க வைக்கலாம் மக்களே?
இந்தா இந்த ட்ரைபாட்ல வச்சு இங்க வச்சு.
இருங்க, நான் ஆங்கிள் வச்சுட்டு வரேன் மக்களே. நீயே வைப்பா, உன் கையால வையா தான் கரெக்டாக இருக்கும். இந்தா. இல்லை முதல்ல அப்ளை பண்ணி பாருங்க, அது உங்க தலையில எப்படிலாம் இருக்கு, உங்க தலையை என்ன மாதிரிலாம் அது பண்ணுது, அதை உங்களோட ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்லுங்க.
ம் இதுதான் சேர் இருக்குதா? உட்காந்து
நம்மளோட தான் மற்றவங்களுக்கு மாடலிங் வீடியோவாக அனுப்புறாங்களாம்.
Model video, model வீடியோ.
ம் மாடல் மாடல் Video S. ம் ப்ராங்க் வரலாற்றுலையா இப்படி ஒரு ப்ராங்க் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
சரி உட்காந்து ஃப்ரேம் கரெக்டா
யாரை யாரை ப்ராங்க் பண்ண போகிறோமோ?
அங்கிட்டு போவேன். ஏய் என்ன பண்ணிருக்க?
ஆ இருப்பா, மசாலா ஒட்டிக்கிச்சு, இரு ஃபர்ஸ்ட்.
சரி வா. ஏய் அது கூட நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏய் வீடியோ பிராண்டு கடலை சாப்பிட்டுக்கிட்டே வீடியோ எடுப்ப.
என்ன அது கீழே வச்சுக்கிறேன், நான் கீழே வச்சுக்கிறேன் குடு. ஃப்ரேம் கரெக்டா போ.
ம்
ஏய் ஐயய்யே, ஏய் தலை குளிக்க வேணாம்டா, தலை கன்ஃபார்ம் தானே.
கையை கழுவிடுவேன். ம் ம் குளிக்கணும் குளிக்கணும். இதை நீ போட்டனா நீ வேற மாதிரி ஆயிடுவ.
அந்த ஃப்ரேம் செக் பண்ண போ.
ஆ ம் நல்லா இருக்குப்பா. நீ செட் பண்ண உன் கையால் தானே செட் பண்ணியிருக்க.
நீ தெரிவியா?
ம் நான் தெரியுறேன், நான் தெரியுறேன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாமா ஒரு தடவை? வாயில மசாலா கடலை இருக்குல்ல, அதனால அப்படித்தான்ப்பா இருக்கும்.
ம்.
க்ரீம் அப்ளை பண்ணலாமா?
ஏ நம்பி போடலாம்ல.
ஏய் என்னப்பா
பிராண்டு பேர் கூட தெரியல போது, அதனால தான் பயமா இருக்குது.
புது பிராண்டுப்பா.
சரி ஓகே போடு.
பிராண்டு பேர் என்ன சொன்னேன்? ஏய் நான் மறந்துட்டேன்பா.
ஏதோ ஏன் எக்னோ சோனியான்னு.
இப்னோசோமியாவா? இக்னோசோனியாவா? ஆமாம், இக்னோசோனியா.
ம்
ஸோ மக்களே, ஏய் ஏய் ம்
ஆ சரி ஓகே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஸோ மக்களே, இன்னைக்கு வந்து நீ நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு பிராண்டை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் டை பிராண்ட்.
ஏ
இது என்னப்பா அது? ஹேர் க்ரீம்னாங்க.
காட்டி மோந்து பார்க்குறேன்.
ஆஹா, மோந்து பார்த்தா அதோட இது போயிருமா, விஷத்தை இது இது
விஷத்தன்மையா வீடெல்லாம் ஆக்கி என்னை வேலை வாங்காதடா எருமை.
சரி விடுப்பா, என்ன பண்றது.
போடு.
மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஹேர் கிரீம் ஹிப்னோசோமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பிராண்ட் வந்து நம்ம Anjali Prabhakaran யூடியூப் சேனலை வந்து அணுகி இந்த மாதிரி சொன்னாங்க. நீங்க வந்து உங்களோட ஒய்ஃபோட மண்டையில இதை நல்லா நர நர நர, ஐயோ சார் சொல்லிட்டு இருக்கும்போது தேய்ச்சிட்டேன். சரி போ போ. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வித்தியாசமான முறையில தலைக்கு தேவையான பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி திப்பிலி
திப்பிலி.
இல்ல அந்த மாதிரி பொருட்கள் சேர்க்காம வித்தியாசமான ஆஹ், கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து தேய்ச்சோம் அப்படின்னா மண்டையில வந்து வெள்ளையா இருக்கும் இல்லையா, சரி கருப்பா இருக்கும் இல்லையா முடி.
ஏய் ஒரு மாதிரி ப்ளீச் ஸ்மெல் வருதுடா.
ஆ
ப்ளீச் ஸ்மெல் வருது.
ஆமாப்பா.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
நீ அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேளுடா எப்படி யூஸ் பண்ணணும்.
சரி நீ அமைதியா இரு, நான் முதல்ல அப்ளை பண்ணிடுறேன். கேட்டுருவோமா எதுக்கும் ஒரு தடவை?
ஆ கேளு.
இரு, கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிடலாம் முதல்ல. ம்
சரி அப் ஃபுல்லாகவே நீ அப்ளை பண்ணு. அப்ளை பண்ணிட்டு ஒரு வேளை வாஷ் பண்ணணும்னா வாஷ் பண்ணிடலாம். உன்னை தான் அடிக்க போகிற போகிறேன் எனக்கு நைட் நேரத்தில் நான் ஹேர் வாஷ் பண்ண வைக்கிறதுக்கு.
ஆ இருப்பா, ஒன்றும் ஆகாது. தலை தலை முடி மேலே உனக்கு அவ்வளோ இல்லை.
ஏய் ஸ்மெல்லே ஒரு மாதிரியா இருக்குடா. ம்
செய், நம்ம சுப்பிரமணியம் ஆயுஷ் மட்டும் வருது.
ஏ உன்னை உன்னை தான் சொல்கிறேன்ல, முதல்ல எதனா வீடியோ எடுக்க போறேன்னா என்கிட்ட சொல்லு.
ஓ ம்
சொல்லிட்டு அதுக்கப்புறமா பிளான் பண்ணிட்டு எடுக்கணும். நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போட்டுனா இப்போ வேற எதனா ப்ரொசீஜர் இருந்ததுன்னா என்ன பண்றது?
ஒன்றும் ப்ரொசீஜர் இல்லை, இதை நல்லா காய விடணும்னாங்க.
ஒரு சில ஹேர் க்ரீம்லலாம் வந்து வெட் ஹேர்ல தான் போடணும்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண அர்ஜுன் பாப்பு வந்துட்டாரு.
அர்ஜுனியா எங்கேயா வராரு? கூட தூக்கிட்டு வந்துட்டாரு.
ஐயோ மசாலா மேக்கெல்லாம் கேட்பானே அவன்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய்
ஆ ஹலோ, ஆ அண்ணா ஆ ஆ ஆ ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த கதவு சாத்தி ஏசி போட்டு.
நீங்கள் கொடுத்தீங்களா அந்த பிராண்டு இப்னோ சோமியா? ஆமாம் ஆமாம், அந்த சோமியா மேலே வந்துட்டு அப்ளை பண்ணியாச்சு, ஹேர்லலாம் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அதை நல்லா காய விட்டுட்டு ட்ரை ஆக்கணுமா இல்லைனா எப்படி, என்ன மாதிரி, இல்லை அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஒய்ஃப் கேட்குறாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கும் சொல்லணும்ல, சொன்னால் தானே தெரியும். ஆ என்னன்னே சொல்கிறீங்க? நான் அப்ளை பண்ணிட்டேனே. அண்ணே இங்கே பாருங்க, தேவையில்லாமண்ணே இதெல்லாம் வந்து தப்புண்ணே. முதல்ல வேற யாருக்கும் நான் ப- என் ஒய்ஃபு மண்டையில போட்டிருக்கேன். இப்ப தலையில தலை ஃபுல்லா நான் அப்ளை பண்ணிட்டேன் நானு. நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல அதெல்லாம். கத்துறேன்னா பின்ன என்ன, இப்ப தலைக்கு எதனா ப்ராப்ளம்னா யாருன்னு பாப்பா? இப்ப இல்ல எனக்கு புரியல.
ஏய், என்னாச்சு?
இருப்பா, இப்ப நான் அப்ளை பண்ணிட்டேன், முன்னாடி எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன். வேக்ஸ் கிரீமா?
என்னது?
வேக்ஸ் கிரீமா நான் அது எப்படின்னா பாக்ஸ் மாறும்? அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் தான் கொடுத்தீங்க.
ஏ இருடா, ஒண்ணுடா, வேக்ஸ் கிரீம்னா அந்த ஹேர் ஹோல்ட் ஆகுமே அதானே?
அது இல்லப்பா, இருப்பா ஒரு நிமிஷம்.
ஆ ஏ அது கழுவுனா போயிரும்டா.
மொத்த முடி வந்துருமா?
எது?
அண்ணே, ஓ உங்களோட இப்ப நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். நம்ம தலையில இப்ப முடிக்கு எதனா ஆச்சுன்னா என்னென்ன பண்றது? இங்க பாருங்க, எனக்கு தெரியாது. இப்ப நான் கழுவ கூடாதா? கழுவும் கூடாதா? என்னன்னு சொல்றீங்க? டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுக்கணுமா? தொட்டாலே வந்துருமா? காய வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுதுண்ணே அத. பா நீ உட்காருப்பா, உட்காருப்பா, நான் பேசிட்டு வரேன்பா.
அவர்கிட்ட ஃபோனை கொடு, நான் பேசுறேன்.
சரி நான் நான் கூப்பிடுறேன், வைங்க.
ஃபோனை கொடு, நான் பேசுறேன்.
இருங்க இருங்க வரேன்.
குடுறா.
இருப்பா, நீ டென்ஷன் ஆயிருவ, டென்ஷன் ஆயிருவ, தேவையில்லாம பேசுறான்.
என்னடா இது? ஏ ஏ ஹேர் வேக்ஸ்னா அதுதானே அந்த ஃபோன்.
லூசாப்பா அவன்,
ஈ ஒரு நிமிஷம் கோவப்படாம பொறுமையா நான் சொல்றேன்.
கோபப்படாமனா
ஏய் என்னன்னா சொல்லி தொலையண்டா, நீ பாட்டு கத்திட்டு இருக்க மண்டையில போட்டு.
கத்தலப்பா. எனக்கு உன்னை நினைச்சாதான்ப்பா இப்ப பயமா இருக்கு.
என்ன ஆச்சு? என்ன கிரீம் இது?
நானே உனக்கு இப்படி பண்ணிட்டேனேப்பா.
என்ன கிரீம்டா இது? எப்பா எப்பா இருப்பா இருப்பா.
எப்பா இது அந்த இதெல்லாம் தாடிலாம் எடுக்கிறதுக்கு அந்த ஒண்ணு கையில அந்த முடியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒண்ணு போட்டு எடுப்பாங்களே, அது பேர் என்னப்பா? அது இந்த வீட்டு அந்த கிரீமாம்பா அது, அந்த பிராண்டாம்பா அது.
வீட்டாமா
ஏய் தொடாத தொடாத, மொத்தமா வந்துருமா தலையில இருந்து முடியெல்லாம். எனக்கே தெரியாதுப்பா, அவன் சொதப்பிட்டான்பா அவன், மன்னிச்சிருப்பா.
இருடா, உடனே வாஷ் பண்ணிடலாம்டா.
ஏய் ஏய் வாஷ் பண்ணாத, மொத்தமா வந்துருமா முடி எல்லாமே.
உடனே வாஷ் அது ஊற விட்டா தானே ரொம்ப இது.
சத்தியமா ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கோ. அதுக்குதான் இவ்வளவு நேரம் சண்டை போட்டேன் நான் அவன்கிட்ட.
ஏய் கீழெல்லாம் இங்க பாரு, இதுக்கு தான் நான் அவன்கிட்ட அப்பவே சொன்னேன்.
கால்ல கால்ல படாம பாத்துக்கோ.
சரி வேற எதுனா அவர்கிட்ட என்ன சொல்யூஷன் கேளுதுக்கு இப்ப எப்படி மண்டையில முன்னாடி எதுவும் முடி போச்சுன்னா என்ன பண்றது?
சொல்யூஷனே
ஏய் நான் அப்பவே கேட்டேன் இல்ல, என்னென்ன இன்கிரீடியன்ட் இது என்ன ப்ரொசீஜர்னு ஃபோன் போட்டு கேளுறான்னு சொன்னல. இங்க பாரு, முதல்ல ஒரு ப்ரொமோஷன் வீடியோ எடுக்கிறோம்னா அந்த அந்த ப்ராடக்ட் என்னன்றது நமக்கு முதல்ல தெரியணும். அதுல என்னென்ன இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை மண்டையில நம்ம போடணும். இஷ்டத்துக்கு கொடுத்தோம் மண்டையில தூக்கி போட்டுறதா?
அர்ஜுன குடியாத, சொல்யூஷனே இல்லைங்கிறாருப்பா. அதுக்கு நான் என்ன மன்னிச்சிருப்பா தம்பி.
ஏய் மன்னிச்சிடுவா, என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன பண்றதுன்னு தெரியல இப்ப எனக்கு.
ஐயோ இரு, நான் துடைக்கவாது செய்யறத. ஏய் ஆனா ஸ்கேல்ப்ல படலடா உள்ள. நான் அப்படியே தொடச்சு எடுத்துருவா பேசாம.
ஏ தொடச்சிட்டு தானே மொத்தமா வந்துருங்க. வா முதல்ல
அங்க எதுக்கு வந்துகிட்டு?
வா, மக்களுக்கு சொல்லுவோம் அந்த மாதிரி கிரீமை கொடுத்து ஏமாத்துறானுன்னு சொல்லுவோம். வா.
ஏ அவர் ஒண்ணும் ஏமாத்தல, நீ தான் ஏமாந்துருக்க. கால் பண்ணி கேக்குறதுல என்ன இருக்கு?
இது ஏன் தப்பு கிடையாது, புரிஞ்சுக்கோ முதல்ல, வாய விடாத.
பின்ன உன் தப்பு இல்லைன்னா வேற யார் தப்பு?
இது ஏன் தப்பு கிடையாது. எப்பா அவங்க ஹேர் கிரீம் சொல்லி தான் கொடுத்தான், மேல ஸ்டிக்கர் எதுவும் இல்லாத போய் நான் கேட்டிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன்பா.
நான் கேட்டேன்ல, அதுல என்னென்ன இருக்குன்னு நான் கேட்டேன்ல.
நான் என்னப்பா பண்றது இப்ப? நான் நான் வேணும்னேவாப்பா பண்ணுவாங்க.
சரி வெற்றி ஷோ வச்சாச்சும் தொடச்சு தொலைறேன் இரு.
ஏய் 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 சொன்னா கேளு, இங்க வா. இரு இரு நானே பண்றேன், இங்க வா.
நீ பண்ணது வரைக்கும் போதும் சாமி.
சொன்னாப்பா இருப்பா, இங்கிட்டு வா.
ஏய் நான் இந்த ஹேர்
ஏய் இங்க பாருப்பா, முடிய பாருப்பா, எவ்வளவு முடி வந்திருக்கு பாரு.
ஏய் ஏன்டா இப்படி பண்ணி தொலைக்கிற?
அச்சோ ஏய் என்னப்பா உண்மையிலேயே வருதுப்பா முடியே. தொடாத தொடாத. ஐயோ முன்னாடி வேற போட்டேனேப்பா, இப்ப முன்னாடி சொட்டையோட அலைவியா?
ஓ நான் இந்த முடிய வளர்க்கறதுக்கு ஏய் பரவாயில்ல, கீழே இருந்தா கூட பரவாயில்லடா, வெட்டி எறிஞ்சிட்டு போயிடலன்னா மேலடா அசிங்கமா இருக்கும். நான் மொட்டை தான்டா அடிக்கணும்.
மொட்டை அடிச்சிடலாமா பேசாம?
ஏய் சார் இப்ப நான் தேவையில்லாம பார்த்துட்டு ஏய் நானும் இப்படி பண்றேன், நான் பாட்டுக்கு செவலையில தானே கிடந்தேன், என்ன எதுக்கு இப்ப கூட்டு வந்து இப்படி பண்ற?
ஏ ஒரு ரெண்டு மாசம் மட்டும் மொட்டை அடிச்சு, ஒரு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் மொட்டை அடிச்சேன்னா விக்கு வச்சுக்கலாம்ப்பா. நான் அவன்கிட்ட அவன்கிட்ட சொல்றேன். நான் இப்ப என்ன பண்ண இல்ல இங்க வா, நான் என்ன சொல்றேன்னா மக்களுக்கு சொல்லலாம் அதை.
சரி நீ அதை கட் பண்ணி தொலை போ.
இந்த மாதிரி வேக்ஸ் கிரீம் அந்த வீட் கிரீம் எல்லாம் யாரும் மண்டையில போட்டுறாதீங்க, ஒரு அவேர்னஸா இருக்கும்பா,
என்ன வீட் கிரீமா அறிவு கெட்டவன் கூட மண்டையில போட மாட்டான், பைத்தியக்காரன் கூட போட மாட்டான். நீ தான் போட்டு விட்ட இப்ப தேவையில்லாம.
ஒரு அவேர்னஸா இருக்கும்பா.
இது உலக நடிப்புடா சாமி.
என்ன அவேர்னஸ் வீட் கிரீம் தலையில போடுறதா? இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? உன் மண்டையில போட்டு விட்டா வா, நீ வா, ஏன் இங்க வா, உட்கார் உட்காரு.
இப்பா என் மண்டையில போடாதப்பா, இந்த போடு, சரி போடு போ.
ஏன் உன் மண்டையில போடு?
உனக்கு அதை போட்டாதான் ஆத்திரம் தீரும்னா நானும் மொட்டை அடிச்சுக்கிறேன். உனக்கு உனக்கு ஒன்னா நானும் மொட்டை அடிச்சுக்கிறேன் வா.
ஐயா என்னது
பொங்கல்.
ரெண்டு பேரும் மொட்டை அடிச்சுக்கலாம் வேணா.
ஏய் பிரபாகர், இப்படி பேசிலாம் எந்த பிரயோஜனமும் இல்லடா.
நான் என்னப்பா பண்றது? உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது.
ஏய்
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்.
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. ஐயோ வீணான வேலை பார்த்து வச்சிட்டியேடா. இங்க பாரு, எப்ப ஹேர் கட் பண்ணடா நானு? அந்த பாப் கட்டிங் பண்ணிட்டு எரிச்சல் ஆகி ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆகி தானடா முடியே வளர்க்க ஆரம்பிச்சேன். இப்பதான்டா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இந்த நேரத்துல போயிட்டு சொட்டையாக்கி விட்டியடா. இங்க பாரு, ஒரு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ வருதுன்னா அதை முதல்ல அதை கட் பண்ணு. அதை கட் பண்ண ஃபர்ஸ்ட் போயிட்டு நீ கட் பண்ண பேசாம.
நீ அதை வாப்பா சொல்லலாம்ப்பா. அதுல ம்
இப்போ நான் என் மண்டையை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
கட் பண்ணிட்டேன்.
அந்த இதை எடு, வெட்டி ஷூ எடு.
இது எப்பா வந்துருச்சுப்பா இப்பயே பா.
அதான் போக போதுன்னு தெரிஞ்சிருச்சே, இதுக்கு மேல வச்சு என்ன பிரயோஜனம்?
அங்க பாருப்பா, ரெண்டு முடி வந்துருச்சுப்பா.
இது வச்சிருந்தா மட்டும் அப்படியே நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதுதான்.
எதுனா மண்டையில எதனா இன்ஃபெக்ஷன் ஆகி தொலைய போகுது.
இரு, நான் போயிட்டு சவர கத்தி எடுத்துட்டு வரேன்.
சவர கத்தினா
அந்த மொட்டை அடிக்கிறதுக்கு வச்சிருப்பாங்களே.
இங்க பாரு, என்னை வெறியேத்தாத,
நக்கல்யா அவனுக்கு.
நான் சிரி இங்க பாரு, நான் நான் வெறியேத்துறக்கான உன்னை கிண்டல் பண்றக்கான்னு நான் சொல்லல.
என்னை வெறியேத்தாத, நான் டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன்.
சீரியஸாவே வந்துட்டு இப்ப வேற வழி இல்லப்பா. கண்டது எழுதி எதுக்கு தான்ப்பா மண்டையில போடக்கூடாதுங்கிறது யோசிக்காம போடுறியப்பா.
ஏய் அட்லீஸ்ட் என்னது நான் போட்டனா?
இல்ல நான் சொல்றேன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? எனக்கு லேடிஸ் கிரீமை பத்தி எனக்கு என்ன தெரியும்? உனக்கு அறிவு வேணாமா? எது கொடுத்தாலும் குடுங்க அப்படின்னு போட்டுப்பியா?
ஏய் இங்க பாரு, நீ என்ன சொன்ன நீ என்ன சொன்ன நான் பாட்டுக்கு செவன் தானே போயிட்டு இருந்தேன். வேர்க்கடலை கொடுக்க வந்த தப்பா? நான் என்ன ஆரம்பத்துல நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
வேர்க்கடல நான் பாட்டுக்க
இது என்னென்ன இன்கிரீடியன்ட் இருக்கு, இது என்ன ப்ராடக்ட்னு கேளுன்னு சொன்னா இல்லையா?
ஆக்சுவலா நான்
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாம்.
நீ இஷ்டத்துக்கு பண்ணி விட்டு போய் முடி போச்சு, நான் என்ன பண்றது?
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
அசிங்கமா இருக்கும். மொட்டை அடிச்சு இப்பதானே வெப் சீரிஸ் வேற இன்னும் ரெண்டு மாசத்துல எடுக்க ஆரம்பிக்கணும். நான் மொட்டையா வந்து நடிக்கவாடா?
ஏய் நம்ம ஏபி ஃபேமிலி எது போட்டாலும் பாப்பாங்கப்பா.
அதுக்குதான் என்ன எது நான் மொட்டையா நடிச்சாலும் ஹீரோயின் சொன்னா நம்புறதுக்கு.
ரெண்டு பேரும் மொட்டையா நடிப்போம்பா, மொட்டை போட்டு நடிப்போம்பா.
ஈ மெண்டல் மாதிரி பேசாதடா.
எப்பா வெப் சீரிஸ் பண்ண போறோம்னு சொல்லவே இல்லை, இல்ல இன்னும் அனௌன்ஸ் பண்ணவே பண்ணல.
அதுக்குன்னு நான் வந்து எனக்கு கேன்சர், எனக்கு நான் வந்து கேன்சர் பேஷண்டா நடிக்கிறேன்ட்டு மொட்டை அடிச்சு நடிக்க. இங்க பாரு, என்ன வெளியேத்தாத, என்ன டென்ஷன் ஆயிடுது, அமைதியாரு.
ஏய் நல்ல ஐடியாப்பா. பேசாம கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு மொட்டை இரு.
ஏ பிரபாகரே, அச்சனா வச்சுக்குவேன், வேணாம், என்ன வெறியேத்தாத. முடி போச்சு.
ஏப்பா மசுறு தானேப்பா போச்சு, உசுறு போன மாதிரி கத்துற, அறிவு இருக்கா உனக்கு?
ஏய் நீ உன் மண்டையில எடுத்து போடுறா, அப்ப தெரியும் உனக்கு.
ஏன்பா அழுகுற?
என்னம்மா என்னடிம்மா, அம்மாக்கு முடி போச்சுமா, அவ்வளோதாம்மா, எல்லாம் முடிஞ்சுமா. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகுமா அம்மா முடி வளர்றதுக்கு. சோலி முடிஞ்சுமா, முடிச்சு விட்டாமா அவங்க அப்பா,
சரி விடு, என்ன பண்றது?
அவ்வளோதான் காலி. இதை பாரு, நீ பேசாத தயவு செஞ்சு.
சரி நீ சொல்றேன்னு நானே தொடக்கிறேன். ஐயோ ஏய் என்னப்பா அது?
என்ன ஏ
ஐயோ ஏய் கண்ணாடியில பாக்காதப்பா, மூஞ்ச பாக்காதப்பா.
சிறப்பான தரமான சம்பவம்.
நான் என்னப்பா பண்ணேன் இப்ப? ஏய்
அவ்வளோதான், என் முடி போச்சு, நாசம் பண்ணிட்டல, சொல்லி முடிஞ்சுல, அவ்வளோதான். என்ன அடுத்த வெப் சீரிஸ்க்கு எதனா வேற எதனா ஹீரோயின் போடணுன்றதுக்காக என்ன இப்படி பண்ணிட்டியா?
ஏன்பா நான் அப்படிலாம் பண்ண
பிளான் பண்ணி பண்றியா? ஆ வேற அது எப்படி உனக்கு அது என்ன இன்கிரீடியன்ட் என்னன்னே தெரியாம அதுல பிராண்ட் நேமே போடாம நீ பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டே வந்து நீ எனக்கு போட்டு விடுவ?
ஏன் இப்படி பண்ற?
நான் வேணும்னே பண்ணல. என்னம்மா
இங்க பாரு, நான் இதுக்கப்புறம் சொல்லிட்டேன், நான் முடி வளர்ற வரைக்கும் மூணு வருஷத்துக்கு நான் வீலாகவும் எடுக்க மாட்டேன், வெளியவும் வர மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறேன்.
நீலாம்பரி மாதிரியா? படையப்பா நீலாம்பரி என்ன அந்த மாதிரி ஒரு வீலாக் எடுக்கிறியா? பேசாம
போதும், நீ பண்ணது வரைக்கும் போதும், போ போயிருன்ட்டு.
முப்பது நாளைக்கு வெளியே வராம இருப்பேன்ட்டு.
இந்த கருமத்தை நான் என்ன பண்ண பண்றது?
இப்ப எதுக்குப்பா அழுகுற?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஏய் லூசு, அழுகாதப்பா.
முடி போச்சு, தொடச்சாது விட்டு தொலை. அது போட்டு முடியல இப்போ தொடாது.
நீ அழுகிறத பார்க்க முடியல என்னால.
ஏய் இந்த பாரு, நீ சீன் போடாத, தயவு செஞ்சு தொட. பண்ண வரைக்கும் பண்ணிட்டல.
நான் சீன் போடலப்பா.
என்னம்மா?
ஐயா என்ன எல்லாருக்கும் முத்தம் கொடுத்துட்டு அலைகிறாரு முத்தப்பப்பா.
சரி
என்னம்மா மூக்கு மூக்கு ம் சரி,
தொடச்சு விடு, தொடச்சு விடு.
நம்ம அர்ஜுனுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமா?
எடி செருப்ப, அவனுக்கு எதுக்கு நான் ட்ரை பண்ண போறேன்?
இல்லப்பா இந்த கையில
ஏய் ஏய் என்ன நீ நினைச்சிட்டு இருக்க? நீ நல்லா தான் இருக்கியா? இல்ல ஏதாவது ப்ராப்ளமா உனக்கு?
ஏன்பா?
மண்டையில எதனா பிரச்சனையா? எங்கேயாவது அடிக்கடி பட்டுச்சா? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
இல்ல
உன்னோட பிஹேவியர் சரியில்லையே.
நான் பிஹேவ்லாம் பண்ணலப்பா.
வேற
எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு ஒரு மாதிரியா தான் இருக்கு ரெண்டு நாளாவே.
என்ன மாதிரியா இருக்கு? ஏன் அதுக்குன்னு கண்ட கிரீம் ஏதாவது மண்டையில போடுற, புள்ள மண்டையில போய் போடவான்னு கேக்குற அறிவு இருக்கா?
ஒரு மாதிரி தலையெல்லாம் பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஏய் பிள்ளை மண்டையில போறேன்னு இது இல்லப்பா, இன்னொரு கிரீம் ஒன்று வந்திருக்குது.
இன்னொன்னு வேற வாங்கி வச்சிருக்கீங்களா?
அது பிராண்டு தான், அது குழந்தை பிராண்டு தான் அது.
என்ன? ஆ ஆ குழந்தை பிராண்டு. சரி வேற
அவ்வளவுதான்ப்பா. சரி இரு, நானே தொடச்சு விட்றேன் வா.
தொடச்சு விடு.
இப்ப முடியெல்லாம் கையில வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
பரவாயில்ல, அதான் போச்சு, அப்புறம் என்ன, விடு, பண்ணு. மொத்தமா மொட்டை தான் அடிக்கணும். பண்ணு. உன்னோட ட்ரிம்மர் எடுத்துட்டு வா, மொத்தமா வழிச்சிடலாம்.
சரி முடி, சரி ட்ரிம்மர் எடுத்துட்டுவா, எடுக்கலாமா?
அதையும் வீடியோ எடுத்துட்டே பண்ணலாம், வா. ஆ எடுக்கலாம். ஏபி ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி என் புருஷன் வந்து ஒரு பிராண்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு வாங்கிட்டு வந்தா ஒரு ஏய்
அவங்களுக்கு நல்ல அவேர்னஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் இருப்பா. ஏய் என்ன அடிக்கிற?
அவேர்னஸ் ஆடா.
எதுக்கு அடிக்கிற?
ஏய் நீ பண்ண தப்புக்கு எதுக்குடா அவங்களுக்கு அவேர்னஸ்?
ஏய் நீ நீ
இதுக்கு அவேர்னஸ்? ஏன் நான் முடி அப்படி பண்ண? ஏன் நான் முடி அப்படி பண்ண?
எதுக்குடா அடிக்கிற அவ? இங்க பாரு, தேவையில்லாம கை நீட்டுறவ.
ஏய் முடி எதுக்குடா அடிச்சு பண்ண? முடி ஏன்டா இப்ப வீண் பண்ண? முடி.
முடி முடி இருப்பா இருப்பா. ஐயோ எப்பா விடுப்பா விடுப்பா. ஏய் இங்க பாரு, அழுது அழுது இங்க பாரு, அழுது அழுது இப்ப என்ன ஆக போகுது? முடிய ஃபுல்லா எடுத்துருவோம், வேற வழியே கிடையாது. என்ன பண்ண முடியும்? நான் சொல்றேன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? சும்மா என்னையவே சொல்றேன், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஓ
ஏய் நான் கேட்டனா இல்லையா? நான் கேட்டனா இல்லையா? கேட்டனா இல்லையா?
கேட்டப்பா.
என்னம்மா என்னடி தங்கம் இல்ல?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
அம்மா உனக்கு அடையாளம் தெரியாம பண்ணிட்டான் அவங்க அப்ப. சோலையை முடிச்சு விட்டான் எல்லாத்தையும், எல்லாம் காலி, எல்லாம் முடிஞ்சு
இந்த கலர்ல உப்பு கம்மியா இருக்குங்க.
எடி செருப்ப நான்.
சொல்லிட்டு ஒண்ணு கொடுங்க போறேன்.
ஏ எங்க போற? இங்க ஏ இங்க வாப்பா.
ஏய்
ஏய் போயிடுறாங்கிட்டு
வாப்பா, ஏய் வாப்பா,
போ, தயவு செஞ்சு போ. நான் சொல்றேன், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரேன் போ.
ஏய் ஹேர் வாஷ் பண்ணாதங்க வா.
ஹேர் வாஷ் பண்ணாம பின்ன எப்படி? அதான் முடி போச்சு இல்ல, அப்புறம் என்ன?
இந்த வாப்பா. ஏய் சரி கொஞ்சம் கடலை வாங்கிக்கோ.
ஏய் எங்கடா வர சொல்ற? உனக்கு கடலை வாங்கிக்கவா?
கடலை சாப்பிட்டு போறியா?
இல்ல நான் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்க இல்லையா?
நான் பிளான்லாம் பண்ணல, இருந்தாலும் உன் முடி அப்படியே உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் இருக்கு பாரு.
வேற எது என்ன பண்ண?
இங்க பாரு, எரியற வேலைலாம் வச்சுக்காத.
உலக அழகு ஐஸ்வர்யா ராயா? இங்க வா, நீ வெளியே வா முதல்ல.
இல்லப்பா இல்லப்பா,
இங்க வா, வா இங்க வா, வெளியே வா. ஏன் இங்க வா, ஏன் வா?
இரு இரு,
என்ன எதுக்கு இப்ப என் மண்டையில கிரீமை போட்டு அதை சொல்லு. போ, தயவு செஞ்சு போயிரு, பேசாத.
தண்ணி கொடு கொஞ்சோண்டு, விக்குது.
ஏய் ஏ டென்ஷன் ஆக்காத, வேணும் தானே பண்ண.
எப்பா கடலை சாப்பிட்டா விக்கும்லப்பா, வேணான்னு பண்ண.
அப்ப இது ஒண்ணுமே கிடையாது. நீ சும்மா எங்க உன் போனை கட்டு பார்ப்போம்.
இரு இரு,
இரு, நீ கால் பண்ணியா இல்ல எதனா சீன் போடுற?
ஏய் ஏய் இருப்பா, எனக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு.
என்ன என்ன எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை.
இன்னொரு கிரீம் இருக்கு.
ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தா தான் நான் நம்புவேன்.
இரு இரு இரு, இன்னொரு கிரீம் இருக்கு, அதை போட்டுட்டே எடு.
ஏய் இல்ல இல்ல, நீ விளையாடி நீ விளையாடுற, என்னை ஏமாத்துற.
சொன்னா கேளுப்பா.
நீ என்னை ஏமாத்துற. நான் ஹேர் வாஷ் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை முடி கொட்டுச்சுன்னா நான் உன்னை நம்புறேன், இல்லைன்னா உனக்கு நம்ப மாட்டேன்.
நான் அப்புறம் எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற?
நான் நான் ஒன்றும் அழுகல,
அப்புறம் கண்ணுலாம் இதா இருக்கு, செவந்து போயிருக்கு.
கண்ணெல்லாம் ஒன்றும் ஆகல, போ, அதெல்லாம் இல்லை.
மக்களே, ஆக்சுவலாக ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு லைவ் மர்டர் கூட நடக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வந்து என்ன ஆகுதுன்னு தெரில, நம்ம ப்ராங்க் தான் பண்ணோன்னு அவளுக்கு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நொடி பொழுதுல தெரிஞ்சிடும். யோ யோ வாய் அங்கிட்ட, மங்கா முக்கியம் ரொம்ப. அப்பாவுக்கு போய் புத்தூர்கட்டில் இடம் போடு போ.